ஆக்டர் விஜய் சேதுபதி ஒரு காலத்துல தமிழ் சினிமால பெரிய நடிகனா ஆகணும்னு ஆசைப்பட்டாரு. இன்னைக்கு பாலிவுட் சினிமாவே அவருக்காக காத்திருக்கிற அளவுக்கு மாறி இருக்காரு. ரீசெண்டா அட்லி டைரக்ஷன்ல ஷாருக் கான் அப்புறம் நயன்தாரா இணைஞ்சு நடிச்ச ஜவான் படத்துல வில்லன் கேரக்டர்ல நடிச்சு சும்மா மிரட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து விஜய் சேதுபதி கத்ரினா கைஃப் நடிச்ச merry christmas படம் தமிழ் அப்புறம் ஹிந்தியில ரிலீஸ் ஆக இருக்கு. இப்போ அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் ஒர்க்லாம் படத்தோட டீம் பண்ணிட்டு வராங்க. ரீசெண்டா மும்பைல படத்தோட ப்ரொமோஷன் ஃபங்க்ஷன்ல விஜய் சேதுபதி சரளமா ஹிந்தியில பேசினது எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்துச்சு. அதை பத்தி சொல்லும் போது அவர் ஏற்கனவே துபாயில வேலை பார்க்கும்போது ஹிந்தி கத்துக்கிட்டதாகவும் அது இப்போ ஹிந்தி படங்கள்லாம் நடிக்கிறதுக்கு உதவியா இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாரு. இந்த ரிலீஸ்க்கான ப்ரொமோஷன் வேலைலாம் முடிச்சுட்டு இப்போ படத்தோட டீம் சென்னை வந்திருக்காங்க. நேத்து நுங்கம்பாக்கத்துல நடந்த படத்தோட ஃபங்க்ஷன்ல பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்ட கேள்வி விஜய் சேதுபதியை பயங்கரமா டென்ஷன் ஆகிருக்கு. இதை பத்தி அவர் சொன்ன பதில் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது. பத்திரிகையாளர் ஒருத்தர் விஜய் சேதுபதியை பார்த்து 75 வருஷமா நம்மோட அரசியல் அப்புறம் கலாச்சாரம் இந்திய எதிர்க்குது, இப்போ வரைக்கும் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு பிரச்சாரம் பண்ணிட்டு வரோம், ஹிந்தி படிக்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு விஜய் சேதுபதி இப்ப எதுக்கு இந்த கேள்வியை என்கிட்ட கேக்குறீங்க அப்படின்னு திருப்பி கேள்வி கேட்டிருக்காரு. மேலும் இதை பத்தி பேசின விஜய் சேதுபதி, இங்க யாரும் ஹிந்தி படிக்க வேணாம்னு சொல்லல, இன்னும் சொல்ல போனா ஹிந்தி படிச்சுட்டு தான் இருக்காங்க, ஹிந்தி திணிக்க வேணாம் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்தும், ஹிந்தியை படிக்கிறதுக்கும் திணிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் சேதுபதி இப்போ ஹிந்தி சினிமால தவிர்க்க முடியாத நடிகரா இருக்காரு. அவருக்கு ஹிந்தி அப்புறம் தெலுங்கு படத்தோட வாய்ப்பும் வந்துட்டு இருக்கு. அவர் மாதிரி ஒரு திறமையான கலைஞனுக்கு மொழி அப்படிங்கிறது எப்பயுமே தடையா இருக்காது. அப்படிப்பட்ட நடிகருக்கு இது மாதிரியான கேள்வி கோவத்தை தான் ஏற்படுத்தும். ஸோ மக்களை, விஜய் சேதுபதி சொன்ன பதில் கரெக்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.